தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. மதுரை மாநகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள சிவாலயங்கள் அனைத்தும் சிவபெருமானின் திருவிளையாடல்களால் உருவானதாக சொல்லப்படுகிறது. அப்படி ஈசனால் நடைபெற்ற ஒரு திருவிளையாடலின் பொழுது திருஞான சம்பந்தரால் கண்டெடுக்கப்பட்ட திருக்கோவில்தான் மதுரையை அடுத்து கீழமாத்தூரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ உமாமகேஸ்வரி உடனாய அருள்மிகு மணிகண்டீஸ்வரர் திருக்கோவில். திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற சிறப்புடையது இந்த ஆலயம். இசைக்கலைக்கு முக்கியத்துவம் மிக்க இந்த திருக்கோவில் இசைக்கலைஞர்களும் மகம் நட்சத்திரக்காரர்களும் வந்து வழிபட உகந்த ஆலயமாக திகழ்ந்து வருகிறது. இந்த கோவிலில் ஒலிக்கும் மணியோசையை கேட்ட பிறகு குருவிடம் இசையை கற்கத் தொடங்கினால் இசைத்துறையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதே போல மகம் நட்சத்திரக்காரர்கள் இந்த தல இறைவனையும் இறைவியையும் வழிபட வாழ்வில் பல ஏற்றங்களை காணலாம் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் தட்சணாமூர்த்தி யோக தட்சணாமூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய சித்திரை திருவிழாவின் ஆறாவது நாளில் ஸ்ரீ மணிகண்டீஸ்வரர் திருக்கோவிலின் சிறப்புகள் குறித்து கதையாக இந்த வரலாறுகளை சொல்லும் நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுவது விசேஷம். திருஞான சம்பந்தர் சமணர்களோடு வாதிட்டு வென்று சைவ சமய மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட தலங்கள் மதுரையில்தான் உள்ளன. சமணர்களுக்கும் திருஞான சம்பந்தருக்கும் அனல்வாதம் புனல்வாதம் எல்லாம் இங்கு நடைபெற்றிருக்கிறது. வைகை ஆற்றில் ஞான சம்பந்தரின் ஏடு விடப்பட்டிருக்கிறது. அந்த ஏடு ஆற்றின் போக்கில் பயணப்படாமல் எதிர் திசையில் பயணப்பட ஆரம்பித்திருக்கிறது. அப்பொழுது கீழமாத்தூர் கிராமத்தின் அருகே ஏடு ஆற்றில் சென்று கொண்டிருந்த பொழுது பலத்த ஓசையுடன் பல்லாயிரக்கணக்கான மணிகள் ஒலிக்கும் சத்தம் கேட்டிருக்கிறது. இதை கேட்டு வியந்த அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த மன்னனும் திருஞான சம்பந்தரும் அந்த தலத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது குடில் அமைக்க வேலை ஆட்கள் மண்ணை தோண்டிக் கொண்டிருந்த பொழுது முதலில் தோண்டிய பொழுது மண் ஆகாயத்திற்கும் பூமிக்குமாக பறந்திருக்கிறது. இரண்டாவது முறை தோண்டிய பொழுது தண்ணீர் வெள்ளமாக ஊற்றெடுத்திருக்கிறது. மூன்றாம் முறை தோண்டும் பொழுது அது சுயம்புவாக உள்ளே இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்திருக்கிறது. உடனே ரத்தம் பெருகி இருக்கிறது. இந்த அதிசயத்தை கண்டு மன்னன் கவனமாக தோண்ட கூறியிருக்கிறான். அதன் பிறகு உள்ளே இறைவன் சிவலிங்க வடிவில் இருப்பதை அனைவரும் பார்த்திருக்கிறார்கள். அந்த திருக்காட்சியை கண்ட ஞான சம்பந்தர் மெய்மறந்து பாடல் ஒன்றையும் பாடி துதித்திருக்கிறார். சிலையை அங்கிருந்து தூக்க முடியாமல் இருக்கவே இறைவனின் சித்தம் இங்கேயே கோவில் கொள்வதுதான் என்பதை உணர்ந்த மன்னன் அங்கேயே ஈசனுக்கு முதலில் கருவறையையும் அதன் பிறகு ஆலயத்தையும் கட்டி அன்று முதல் இன்று வரை அனைவருக்கும் ஈசன் அருள் புரிய வழிவகுத்திருக்கிறான். இந்த தலத்திலிருந்து அருள் புரியும் ஈசனின் திருநாமம் மணிகண்டேஸ்வரர், அன்னையின் திருநாமம் உமாமகேஸ்வரி.
இந்த தலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சுந்தரமாணிக்க பெருமாள், நவகிரகங்கள், பைரவர், கருடர், ஆஞ்சநேயர், பிரம்மா, விஷ்ணு, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி உள்ளிட்டோருக்கும் தனித்தனி சன்னதிகள் இங்கு அமைந்திருக்கிறது. நான் முன்னர் குறிப்பிட்டது போல இந்த ஆலயம் இசைக்கலைக்கு மிக முக்கியமான தலமாக இருந்து வருகிறது. இந்த கோவிலில் மணி சப்தத்தை கேட்ட பிறகு குருவிடம் இசையை கற்க ஆரம்பித்தால் தூய்மையான இசை ஞானத்தை முழுவதுமாக பெறலாம் என்பது இந்த பகுதி மக்களின் நம்பிக்கை. பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தலத்தில் மிக பிரம்மாண்டமாக வீணை இசை போட்டிகளெல்லாம் நடைபெற்றிருக்கிறது. இசை கலைஞர்கள் தங்களின் அரங்கேற்றம் அல்லது கச்சேரிகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த தலத்திற்கு வந்து மணிகண்டேஸ்வரரை தரிசித்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் வெற்றி கிடைக்கிறது என்றும் சொல்கிறார்கள். மணிகண்டன், அருள்மணி, மணிகண்ட பிரபு, திருவாசகமணி, முத்துமணி, பாலசுப்பிரமணியன் என்று தம் பெயரில் மணி என்ற பெயர் கொண்ட நபர்கள் இந்த தலத்திற்கு வந்து கோவிலின் மணியை ஒருமுறை அடித்து பூஜை செய்தால் மிகுந்த நன்மைகள் உண்டாகும் என்று சொல்கிறார்கள் ஏராளமான பலனடைந்த பக்தர்கள். மேலும் இங்கு திரியும் மணிப்புறாக்கள் உள்ளிட்ட பறவைகளுக்கு தானியம் வழங்குவது மிக மிக விசேஷம். திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்தில் பாடிய பதிகங்கள் கல்வி ஞானத்தை அருள்பவை. அவற்றை இங்கு ஈசன் சன்னதி முன்பு நின்று சொல்ல கல்வியில் மேன்மை உண்டாகும் என்றும் சொல்கிறார்கள். இங்கு பிரதோஷ பூஜை, மார்கழி பூஜை, சிவராத்திரி பூஜை, நவராத்திரி பூஜை, கார்த்திகை பூஜை உள்ளிட்ட பூஜைகள் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இத்தலத்து ஈசன் மணிகண்டேஸ்வரர் என்ற பெயரில் சுயம்புலிங்க திருவடிவில் காட்சியளிக்கிறார். இங்குள்ள தட்சணாமூர்த்தி யோக வடிவில் காட்சியளிக்கிறார். இங்குள்ள லிங்கோத்பவரின் அமைப்பு மிகவும் மாறுபட்ட வகையில் அமைந்திருக்கிறது. அதாவது லிங்கோத்பவர் தனியாக தான் எல்லா ஆலயங்களிலும் காட்சி தருவார். ஆனால் இங்கு லிங்கோத்பவருக்கு அருகிலேயே விஷ்ணுவும் பிரம்மாவும் தோன்றியிருக்கிறார்கள். இது சிவபுராண காட்சிகளை நமக்கு நினைவுபடுத்துகிறது. மேலும் இத்தலத்திற்கு வந்து மணிகண்டேஸ்வரரை வழிபட்ட சூரியன், சந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கும் இங்கு தனித்தனி சன்னதிகள் காணப்படுகிறது. இந்த தலம் இந்து அறநிலையத்துறை கீழ் செயல்பட்டு வந்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கும்பாபிஷேகம் காணாமல் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் மேலக்கால் செல்லும் சாலையில் வைகை நதிக்கு அருகில் சாலை ஓரம் பிரம்மாண்டமான மணியுடன் அமைந்திருக்கிறது கீழமாத்துர் மணிகண்டேஸ்வரர் ஆலயம். பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து ஏராளமான நகர பேருந்து வசதிகள் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.